தமிழ் உணவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் நிறைவு செய்வோம் வீர வணக்கம் நம் மொழி காக்க இனம் காக்க நம் மண் காக்க மானம் காக்க இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதிமொழி மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி இனிமேலும் மேலும் இழிவாக வாழும் உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் நிலவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் நிலவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் எல்லை எங்கள் நினைவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் காத்த எங்கள் ஐயா

வாழ்க தமிழ் பேரின மக்களால் சிலம்பு செல்வர் என்று பெருமையோடு அழைக்க பெற்ற எங்கள் ஐயா மாப்பூசி அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் என்று நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்கிற எங்களின் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்துனதுரை அவர்கள் முன்வைத்த புரட்சி பாவுக்கேற்ப தாய் நிலத்தை இழந்துவிடக்கூடாது என்று எமது முன்னவர்கள் எல்லை மீட்கும் போரிலே அளப்பெரிய ஈகத்தை செய்தார்கள் அதிலே குமரியை மீட்கிற போரிலே தாத்தா மார்சல் நேசமணி உள்ளிட்ட புரட்சியாளர்கள் இங்கே வடையில் திருத்தணியை மீட்கிற போரிலே போற்றுவதற்கு வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை ஐயா மாபோசி அவர்கள் பல்வேறு அர்ப்பணிக்கும் மிகுந்த போராட்டத்தின் மூலமாக தமிழர்களுடைய தாய் நிலப்பரப்பை மீட்டு கொண்டு வந்தார்கள் அந்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய ஐயா மா அவர்கள் நாம் தேவிகுளம் பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கொண்ட இடுக்கி மாவட்டத்தை இழந்ததால் இன்று முல்லைப்பேரியாற்றில் நீர் உரிமையை பெற முடியாமல் தவிக்கிறோம் கோலார் தங்கவயல் தமிழருடைய நிலப்பரப்பு எல்லை பிரிப்பிலே அதை இழந்ததால் பெரும் நிலப்பரப்பை தமிழர் தாயகம் இழந்து நிற்கிறது அப்படி இழந்ததை மீட்போம் இருப்பதை காப்போம் என்ற நோக்கிலே திருத்தணியை போராடி மீட்டு தமிழகத்தோடு இணைத்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய தாத்தா அவர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் அளவில் வேணும் இந்தியாவில் அப்படி நிறைவேற்றக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பகிர்வு கொடுக்கணும் மத்திய அரசு சாத்தியமா வாய்ப்பு இல்ல இல்ல மதுவை சுத்தமா ஒழிக்கிற மாநிலங்களுக்கு கூடுதல் பயிர் கொடுக்கணுங்கிறது சரியான கோரிக்கை தான் சரியான கோரிக்கைதான் முதல்ல அந்தந்த மாநிலங்களுக்கு நிதிப்பகிர் இப்ப எங்க மத்திய அரசு அப்படிங்கிறது ஒண்ணு எங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்னும் தேவை ஒன்னும் இல்ல ஒரு ஒன்னும் இல்ல ஒரு கட்சி இந்தியாவுக்குன்னு ஒரு கட்சின்னு தேவையில்லை ஒன்னும் தேவையில்லை நீங்க ஒரு பொதுவான ஒரு கேள்வி இப்படி வச்சு பாருங்களேன் மத்திய அரசுக்கு என்று வருவாய்ப்பே இருக்கிறதுக்கு ஏதாவது மத்திய அரசுக்குன்னு நிதி ஏதாவது இருக்கா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றியத்தின் நிதி அந்த அரசு அந்தந்த மாநிலங்கள் கொடுக்கிற நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏற்ப அவரவர் தேவைக்கு பிரிச்சு கொடுக்கணும் இந்தியாவினுடைய நிதி வருவாயை பெருக்குதல இரண்டாவது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு ஆனா நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு பேரிடர் காலங்கள்ல கூட இப்ப பாருங்க ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காம சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா நான் நிதினா புதிய கல்வி கொள்கை ஏற்றுக்க இதுக்கெல்லாம் கையெழுத்து போடு இந்த பிரதமர் சிரிப்பை சிரிப்பி இந்த கல்வி திட்டத்துக்கு கையெழுத்து போடுல நெருக்கடி குழு அதை ஏற்க முடியாது ஆனால் இந்தியா முழுமைக்கும் அது ஒழிச்சாதான் எல்லா மாநிலத்திலும் ஒழிச்சாதான் நம்ம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு இப்ப குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி சொல்றதையோ இந்தியா முழுமைக்கும் ஒண்ணு சொல்றதையோ அதை நாங்க ஏற்கல இப்ப நீங்க உங்களுக்கு குறிப்பா ஒண்ணு சொல்றேன் இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கல ஆனா நாங்க எதிர்த்தோம் ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதுலே மூத்த குடி நாங்க தான் இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் பறவை வாழ்ந்த தொல்குடி சமூகம் நாங்கதான் பல்வேறு படையெடுப்புகள் இனக்கலப்புகள் பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்னும் தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு ரேஸ் ஒரு தூய இனம் இங்கதான் இருக்குது அவ்வளவு பிரச்சனை கிடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்ட்ஷர்ட் டி ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடையை உடுத்திக்கூட சென்னை கடற்கரையில் நாங்கள் தமிழ் அண்டான்னு சொன்னதை நீங்க பார்க்க முடியும் அந்த அடிப்படையில இந்திய திணிக்கும் போது இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் தான் எதிர்த்தது என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசா தமிழ்நாடு தான் எதிர்த்தது நீட்டு தேர்வு யாரு எதுக்குல தான் எதுக்குது அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும் இப்ப குஜராத்ல மூடி இருக்காங்க அவங்க மற்ற மாநிலம்லாம் மூடனாதான் நாங்க மூடணும்னு சொல்லி திறந்தது யாரு திறந்தது யாரு தமிழ்நாடு அரசு இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க எல்லா மாநில உரிமை பேச வேண்டியது ஒரு காவல்துறையினர் சிபிஐங்கிறது சாதிவாரி கொடுத்தது யாரு இருந்து இதற்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா அது இல்லையா இது எப்படி எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது அவர்தான் எடுக்கணும் சாதி சாதிவாரி கணக்கு அவர்தான் எடுக்கணும் ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீப்போம் பேசுகிறது மதுக்கடையை திறந்தது யார் அதான் பேச்சு திறந்தது மாநில அரசு அது ஐயா கருணாநிதியுடைய அரசு திராவிட அர முன்னேற்ற கிளம்பன்னு சொல்ல முடியாது பேரறிங்கிற அண்ணா இங்கிற பெருந்தகை ஆட்சி காலத்துல இல்லையே பட்டோச்சலம் ஆட்சி காலத்துல இல்லையே காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீரியும்பல் கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு எப்படி இருக்க முடியுங்கிறது ஏன் கற்பூரத்தை கையில வச்சுட்டு இருக்க தூக்கி நெற்பல போட்டு இதெல்லாம் என்ன பேச்சு புதுச்சேரியில இருக்குது மத அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும் ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா அதை காரணம் காட்டுறது கள்ளச்சாராயம் வந்துருங்கிறது அதை சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு காவல்துறை கட்டமைப்பு தேவைப்படுதா கள்ளச்சாராயம் வந்துரும் சொல்றதுக்கு ஒரு அதிகாரமா எப்படி சீமான் கோட்டு போட்டா பிஜேபி வந்துரும் சொல்றதுக்கு ஒரு திராவிட கோட்பாடா ஒரு கட்சியா வர விடமாட்டம்னு சொல்றதுக்கு தான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது தலைமைகள் தேவைப்படுது வந்துரும் அவருக்கு போட்டா வந்துரும் இவருக்கு போட்டா வந்துரும் இது என்னது இது கல் மது கடையை தேர்ந்தது யார் நீங்க இப்ப மூடுறதுக்கு என்ன பிரச்சனை அதுல அண்ணன் அந்த விசிகா மாநாட்டில் வந்த கோரிக்கையை ஏற்கிறேன் மதுவை மூடிட்டா அதில் ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதி கூடுதலா கொடுக்க வேண்டியது சரி அந்த கோரிக்கை சரி குஜராத் ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் விற்கும் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராய வச்சு சாடிச்சுட்டு ஏன் பால் பாலுக்கு வர ஏன் வரல அவனோட குஜராத்தோட அமுல் இங்க விற்குதா இல்லையா ஏ கேள்வி கேட்ட தம்பிங்க இங்க குஜராத்தோடைய அமுல் இங்க விற்குதா இல்லையா உன்னோட ஆவின் வெளியில போகுதா இங்க வருது உனக்கு பால் எங்க இருந்து வருது ஆந்திரா தமிழ்நாட்டுல ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விக்கணுங்கறது முடிவு என்ன விலைக்கு விக்கணுங்குற முடிவை யாரு எடுக்கிறா ஆந்திர முதலாளி சும்மா வெட்டி பேச்சு வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை நாங்க மாநில தன்னாட்சி இதெல்லாம் வெட்டி பேச்சு இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்குல்ல எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்கல்ல இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்கினாதான் நாங்க நீக்கோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு நமக்கு நாமே திட்டத்தில் நடைபயணத்தில் இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசுனது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது மூடுவோம் டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா இப்ப எத்தனை காந்தி ஜெயந்தி போயிருச்சு நேத்து கூட போயிருச்சு

அவரு பேசுவாரு அதை ஏற்கிறேன் அத நான் ஏற்கிறேன் அவர் சொன்னாருங்கிறதுக்கு இல்ல நாங்க முன்வைக்க இருக்க நேற்று திருவண்ணாமலையில ஒரு ஆதி தமிழ் குடிமகனுடைய உடலை நீங்க எடுத்துட்டு போறதுக்கு தடுத்திருக்கலாம் இல்லையா இறந்தவன் எல்லாம் தெய்வம் ஆயிரான்னா ஒரு பிணத்தை எடுத்துட்டு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை வருது நீங்க மாற்று பாதைகளை கொண்டு போக சொல்ல கொண்டு போய் பார்த்துக்கோம் நீங்க சொல்லல இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி உண்ணாவிரது இருக்கு ஏன் வெயில்ல உட்கார்ந்து இருக்கு இப்ப ஏன் உட்கார்ந்து இருக்க நாற்காலி போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதுல அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த சாதி இருக்கிற துணை தலைவர் ஊராட்சி மன்றம் அவர் தான் போட்டுக்கிறாரு அப்ப எங்க இருக்கு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க

எங்க இருக்கு எங்க இருக்கு உரிமை எங்க இருக்கு ஜனநாயகம் எங்க இருக்கு இந்த சமூக நீதி அதிருப்தியான குற்றச்சாட்டு அது அது போகும்போது இருப்பாங்க அதிருப்தி வரும் திருப்தி இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துக்க வேண்டியதா அதெல்லாம் இருக்கிறதா போறதுதான் அது ஒரு பெரிய சிக்கல் இல்ல இது நாட்டுக்கு மக்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல இல்ல அது இல்ல அந்த மாதிரி பிரச்சனை தான் பேசு அது பேசிட்டு போறோம் பொது வழியில பேசுனா என்னை பத்தி பேசுனா நீங்க போடுறீங்க அதனால பேசுறாங்க கட்சியை நான் தானே நடத்தி போறேன் குற்றச்சாட்டு முடியும் தாலியை வச்சு நடத்தினவரை ஒருத்தரை கொண்டாங்க இல்ல இல்ல கொண்டாங்க அவரை கொண்டாங்க தாலியை வச்சு நடத்தினவரை கொண்டாங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு அஞ்சு கோடி கட்சி பெற சொல்லி காசுட்டாருமா நான் சொல்லணுமா சொல்லு என் முகத்துக்காக எல்லாரும் வள கொடுக்காம பேசாம இருந்தா அத போய் பேசிட்டுமா எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா சொல்லு இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் கட்சிக்குள்ள ஒரு வளர்ற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகத்துறதா அப்படி இருக்கிறது தான் அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையா பேசாது இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசுறீங்க அது சரி அது ஏன் கட்சி பிரச்சனை அது ஏன் பிரச்சனை அதை நான் எதிர்கொண்டு அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கல ரசிக்கல ஆனா ஒண்ணு உங்க எல்லாருக்கும் நீங்க ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரருக்கு ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு இவர் வந்து இப்ப மூன்று ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு இதுவரை இந்த ஆதி ராவன் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல கேட்டா அவங்க அண்ணன் ஆராசாவுக்கு நாங்க மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றாங்க இங்க என்ன கொடுத்தீங்கறதான் பேச்சு திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்க பேசுறதுனால இப்ப ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்ன நீங்க பொது தளத்துல கொண்டு போய் அவரை உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க நானே கேட்டேன் நீங்க ஏன் கல்வியை கொடுத்தாலோ மருத்துவத்தை கொடுத்தாலோ என்ன நிர்வாகம் சரியில்லாம போயிருமான்னு கேட்ட பிறகு கடைசியா ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை போது நீங்க மாத்தி விடுறீங்க உளமாற நீங்க செய்யறதா இருந்தா உங்க அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும் இல்லை நீங்க பதவி இப்பறம் முத முத ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும் இப்போ எங்க ஐயா கண்ணப்பன் எடுத்துக்கிறீங்க நல்ல நிர்வாகி எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து கொடுத்தீங்க தூக்குனீங்க அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க தூக்குனீங்க இப்ப பால் வளர்த்து கொடுத்துருவீங்க எந்த எதுல அவர் முழுக்க கவனம் பண்ணி ஒவ்வொருத்தரும் இப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செல்லுமையா இருக்கும் சரியா இருக்கும் எந்த நேரம் எந்த இலாக்காவை பாப்போம் நாளை கூட மாத்திட்டு வேற இலாக்கா போடுவோம்னா நீங்க கொடுத்தது சரி இருக்கணும் ஆனா முதல்ல செஞ்சிருக்கணும் வெறும் வாக்கை ஓட்டை கவனத்துல வச்சே நீங்க நகர்த்தி நகர்ந்துன்னா இது எந்த மாதிரியான சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறத நீங்க தான் கவனத்தில் எடுத்துக்கணும் இதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பாக்கணும் அவ்வளவுதான் கொடுத்த வரைக்கும் பார்க்கணும் நீங்க இருபத்தாறு பொது தொகுதியில தேர்தல் தேவைந்திர ஆதி தமிழ் குடிகள் இருக்கு நான் நான் ஏன்னா கொடுக்குறோம் இந்த வாட்டியும் கொடுக்க போறோம் பாராளுமன்றத்திலையும் கொடுத்தோம் இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன் நீங்க அப்படி கொடுக்குறீங்களா எங்க முடித்திருக்குற இந்த மருத்துவர் குலத்துக்கு பானை செய்கிற கொய்யவர் வேளாளர் குலத்துக்கு இந்த துணி வெளுக்கிற வண்ணாறு சமூகத்துக்கு ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் குடுக்குறீங்கன்னு பாப்போம் சும்மா வாய்களையே சமூக நீதி சமூக நீதி பேசிட்டு கூடாது சனாதனத்தை எதிர்க்கிறேன் ஜனாதனத்திற்கு ஜனாதனமே உங்க வீட்டுல இருக்கு இவர் எங்க போய் நாட்டுல எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன் தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து துணை முதல்வர் நீங்க இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது எதுக்கு துணை முதல்வராக இதான் உலகத்துல கொடிய ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை வச்சுக்க நாட்டுல சனாதனத்தை எதிர்க்கிறார் ஆ எதிர்க்கிறார் என்னது சனாதனம்னா என்ன முதல்ல சொல்லி இதுதான் சனாதனம் பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருந்திருக்குமாரு இதான் தான் சனாதனம் இதான் சனாதனம் வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் வச்சது யாரு வச்சது யாரு மருத்துவமனைக்கு வச்சது யாரு காங்கிரஸ் திமுக பாமக எல்லாம் கூட்டணியில் இருக்கும் போது அந்தப்ப மந்திரி சபையில இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அந்த எங்க ஐயா அன்புமணி வச்சது அந்த கல்லு எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர் தான் கூட இருந்தது காங்கிரஸ் நீங்களும் இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டளை இப்ப முப்பத்தி ஒன்பது உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க இந்த முறை நாற்பது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அடிக்கல் நாட்டு பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை உங்க ஆட்சி இருந்தது எத்தனை நாள் இருந்தது ஒன்பதரை ஆண்டுகள் இருந்தது காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில் கட்டாம என்ன பண்ணீங்க அந்த செங்கல் இருந்து அதே எடுத்துட்டு போய் திருடி போயிட்டீங்க கேட்டா ஒத்த செங்கல் புரட்சிங்கிறீங்க என்ன ஒற்றை வைக்கல் புரட்சி மாசா நூறு புக்காக்க பண்ண புரட்சியாது செங்கல் திரு திருட்டு நீங்க ஒத்த செங்கலை திருடி போயிட்டு இதுல பெரிய ஆ ஒற்ற செங்கோல் புரட்சி வெளியில சொல்லாதீங்க கேவலமா இருக்கு கேவலமா இருக்குது சனாதனத்தை எழுத்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள கல்லாப்பட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டுல ஒழிக்கிற ஒழிக்கிறல்லாம் பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை பாக்குற ஆட்சியிலதான் விழுப்புரத்துல ஒரு அம்மா உட்காந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி அதாக எழுந்து உட்கார்ந்துருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒழிங்க முதல்ல